வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. இன்றைக்கி என்ன ஹெட்லைன் பார்க்குறோம் அப்படின்னா, தாமத திருமணமும் கிரக சேர்க்கையும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் நிறையா காலகட்டத்தை தாண்டி வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நிறைய தாமதமான திருமணங்கள் நடக்குது. அது ஒரு வகையில் பார்த்தோம்னா செட்டில் ஆகி திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் இருக்கிறவங்க ஒரு பக்கம் வந்து திருமணத்துக்கு உண்டான டைம் வந்தாலும் கூட திருமணம் நடக்காமல் தள்ளி போகுது அப்படிங்கிற ஒரு இயக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு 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 பக்கம் அப்படி இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே வந்து கர்மா. ஸோ எது எது எப்பப்போ நடக்கணுங்கிறது கடவுள் வந்து எப்போ வந்து நமக்கு திருமணம் ஆகும், திருமணம், ஒரு வீடு கட்டுறது, குழந்தை பெறுதல், இது மூணு விஷயமும் வந்து எல்லா விஷயமும் கடவுள் கொடுக்கப்படுது. பட் இந்த மூணு விஷயம் வந்து எப்போ எந்த டைமுங்கிறது கடவுள் வந்து நிர்ணயிக்கப்பட்ட டைமில் தான் கொடுப்பாரு. அதுக்கு எத்தனை பரிகாரம் பண்ணாலும் சரி, எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் வந்து கொடுத்தாலும் அது எந்த நேரம் எப்போ கிடைக்கணுங்கிறது ஒரு கொடுப்பனையில் தான் கிடைக்கிது. அப்போ வந்து பரிகாரம் பண்ணுறது வந்து வேஸ்ட்டாக அப்படின்னு கேட்குறீங்க. அது வந்து வேஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாத்துக்குமே பரிகாரம் பண்ணால் எல்லாத்துக்குமே சொல்யூஷன் கிடைக்கும். அப்போ கர்மா எப்படி அனுபவிப்பீங்க? இதுதான் என்னோடய கேள்வி, நான் தனிப்பட்ட முறையில் கேட்குற கேள்வி இது. எல்லாத்தையும் நான் வந்து தப்பாக சொல்ல விரும்பலை. என்னோடய பாயிண்ட் ஆஃப் நான் பார்க்குற ஜாதக அமைப்பில் வந்து பரிகாரங்கிற விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரங்கிறது வந்து நீங்கள் எப்படி பண்ணணும்னா, கடவுளுக்கு பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் மனிதர்கள் மூலமாக தான் நமக்கு வந்து எல்லா தோஷமும் வருது. ஸோ ஒரு அனாதை இல்லத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு, முதியோர் இல்லத்தில் இருக்கிற முதியோர்களுக்கு, ஊனமுற்றவங்களுக்கு, இந்த மாதிரி யார் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் செய்யும்போது அவங்களோட பிளெஸ்ஸிங்னால தான் உங்களோட கர்மா குறையுமே தவிர மற்றபடி குறையுங்கிறது வந்து சாத்தியங்கள் குறைவு தான். ஓகேங்களா? ஸோ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். அப்போ இந்த தாமத திருமணம் வந்து நடக்குது, நான் தாமத திருமணத்துக்கு உண்டான பரிகாரமெல்லாம் பண்ணிட்டேங்க, இந்த தோஷத்துக்கு உண்டான பரிகாரம் பண்ணி எனக்கு தாமத திருமணம் நடக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் போட்டிருக்கேன். அது எப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் வந்து 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல அதிகப்படியான கிரகங்கள் இருந்தாலும், இல்லை 10ஆம் இடத்துல அதிகப்படியான கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் வந்து அது சன்னியாசி யோகம் ஒரு பக்கம் சொன்னாலும் அதுலேயும் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அப்போ 7, 8 வந்து பாப கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போதும், அதே மாதிரி தோஷங்கள் சொல்லக்கூடிய செவ்வாய் சனி இந்த மாதிரி கிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது கண்டிப்பாக தாமத திருமணம் நடக்கப்படுகிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்போது இந்த காலகட்டத்தில் வந்து அப்போ அதுக்குண்டான தசாபுத்தி வருது, திருமணத்துக்கு உண்டான 7ஆம் அதிபதியோட தசாபுத்தி வருது, 2ஆம் அதிபதியோட தசாபுத்தி வருது, திருமணத்துக்கு உண்டான தசாபுத்தி வந்தும் அதுலேயே திருமணம் நடக்க மாட்டேங்குது. அதில் திருமணத்துக்கு வரைக்கும் வந்து திருமணம் நடக்காமல் போயிடுது. ஸோ நிச்சயதார்த்தம் வரை கொண்டு போய் திருமணம் நடக்காமல் போயிடுது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அந்த காலகட்டத்துக்கு உண்டான திருமணம் நடக்கக்கூடிய அளவுக்கு அந்த கிரகங்கள் பலமாக இல்லை அப்படிங்கிறத உண்மை. ஓகேங்களா? ஸோ அப்போ எல்லாத்துக்குமே அந்த 7ஆம் அதிபதியோட திசையை கடந்து தான் வந்திருப்பீங்க, புத்தியை கடந்து தான் வந்திருப்பீங்க.
ஒரு சில பேருக்கு அந்த ஏழாம் அறிவு திசை வராட்டி புத்தியை கடந்து தான் வந்திருப்பீங்க. அப்போ ஏன் திருமணம் நடக்கலை? கோச்சாரத்தில் குரு பகவான் ஏழாம் இடத்துலையோ இல்லை லக்னத்தையோ இல்லை ரெண்டாம் இடத்துலையோ பார்க்காம போயிடுவாரா? அப்படிலாம் இல்லை. அப்போ வந்து அந்தந்த காலகட்டத்தில் வந்து அது வரைக்கும் திருமணம் தாமதமாக தான் நடக்கணுங்கிறது இருக்குது. அதுக்குண்டான கிரக அமைப்புகள் வந்து கொண்டு செல்லுது அப்படிங்கிறத விஷயம். அப்போ சனி இரண்டாம் இடத்துலையோ லக்னத்திலேயோ ஏழாம் இடத்துலையோ எட்டுலேயோ, அதேமாதிரி செவ்வாய் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல நாலாம் இடத்துல 7 8 12 அதில் செவ்வாய் தோஷத்துக்கு விதிவிலக்குகள் இருக்குது. அப்படி இருந்தும் கூட அந்த செவ்வாய் ராகு கேதுவோடு சேர்ந்து பார்வை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து திருமணம் தாமதப்படுது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, கலத்திர காரக கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் செவ்வாய், இந்த சுக்கிரன் செவ்வாயோட எந்த பாவ கிரகங்கள் சேர்க்கை பெறுதோ, அதாவது உதாரணமாக சுக்கிரனோட ராகு இணைந்து கிரகணத்தில் இருந்தாவோ, இல்லை செவ்வாய்ங்கிற கலத்திரக்காரன்னு சொல்லக்கூடிய பெண்ணுக்கு செவ்வாய் கணவர், ஸோ அந்த கலத்திரக்கார கிரகத்தோட ராகு கேது இணைந்து கிரகணத்தில் இருக்கும்போதோ கண்டிப்பாக வந்து அந்த கிரகம் பலவீனமாகுது. அப்போ வந்து கிரகண தோஷம் அடையும் போது அதுக்குண்டான வேலையை செய்ய விடாமல் பண்ணுது. அதனால் வந்து காலதாமத திருமணம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து காலதாமத திருமணம் அந்த கிரகணத்திலே இல்லை, ஆனால் செவ்வாய் ராகு சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் கேது சேர்ந்திருந்தாலும் டிகிரியில் இணைந்திருக்கான்னு பாருங்கள். ஒருவேளை வந்து சேர்க்கை எந்த அளவுக்கு இருக்குது, எது எதை நோக்கி தொடப்போகுது, செவ்வாய் ராகு தொட போனாலும் சரி, இல்லை ராகு செவ்வாய் தொட்டாலும் சரி, அதாவது அதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குது ஜாதகத்தில். எதை நோக்கி உங்களுடைய தசாபுத்தி நகர்ந்து கொண்டு போகுது, எந்த கிரகத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு போகுதுன்னு பார்க்கணும். அது வந்து ராகு கேதுவாக இருக்குது, அதாவது ஏழாம் அதிபதியாக இருந்து அடுத்தது ராகு கேதுவோ இல்லை சனி செவ்வாயோ தொடுது அப்படின்னாலும் தாமத திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ ஒரே முட்டா வந்து ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல கிரக சேர்க்கை இருக்குது, அதனால் திருமணம் வந்து தாமதமாகுது அப்படிங்கிற கான்செப்டையும் எடுத்துக்க முடியாது. ஒருவேளை அந்த உங்களுக்கு ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துலையே ஒரு 4 கிரகம் இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். ஏன்னா 4 கிரகத்தோட திசையே வரலைன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. புத்திகள் அந்தளவுக்கு வேலை செய்யாது. ஸோ அது தசைகள் வந்து நாள் வந்து உங்களுக்கு நீட்டிப்பு அதிகமாக இருக்கும், புத்திகளுக்கு வந்து நாட்கள் அந்தளவுக்கு இருக்காது. ஸோ அதோட வேலையை செய்கிறதுக்கு உண்டான வேலை கரெக்டாக செய்யணும்னா அதுக்கு உண்டான தசாகாலம் நமக்கு கரெக்டாக அமையணும். அப்போ தான் வந்து அந்த ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல உண்டான காலதாமத திருமணத்துக்கு உண்டான கிரகங்களோட சேர்க்கை வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கலத்திரக்கார கிரகத்தோட ராகு கேது சொல்லியாச்சு. ஏழாம் இடத்துல வந்து உங்களுக்கு பாப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ ஏழாம் அதிபதி சுபகிரகமாக இருந்து அஷ்டமாதிபதியோ இல்லை வந்து பாதகாதிபதி அந்த மாதிரி கிரகங்கள் வந்து சேர்க்கை இருக்கும்போது அதனால் கூட வந்து காலதாமத திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் எல்லாத்தையும் தாண்டி ஒரு பொதுவாகவே பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி இல்லை ஏழாம் அதிபதி ரொம்ப அதிகமாக வந்து பவராக இருக்குது, பலமாக இருக்குது அப்படின்னாலும் காலதாமத திருமணம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இது எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து ரிஷப லக்னமாக இருக்குது அப்படின்னா ரிஷப லக்னத்துக்கு 2 கூடையவர் புதன் ஆட்சி பெற்றிருக்கிறாரு, 7 கூடிய செவ்வாய் உச்சமாக இருக்குது. அப்போ 2 7 எப்பவுமே பலமாக இருக்கும் பட்சத்துலேயும் பலமாக இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான வேலையை செய்வதற்கு தாமதப்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து வக்ரம். ஸோ 7ஆம் இடத்துலையோ 2ஆம் இடத்துலையோ வந்து இல்லை 8ஆம் இடத்துல கூட வந்து கிரகங்களோட வக்ரமாக இருக்குது அப்படின்னாலும் கூட காலதாமத திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ 2 3 கிரகங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக லக்னத்துலேயும் 7ஆம் இடத்துலையோ 2 3 கிரகம் இருக்கும்போது லக்னத்தில் இருந்தால் 7ஆம் இடத்தை பார்க்கும், 7ஆம் இடத்துல இருந்தால் லக்னத்தை பார்க்கும். ஸோ இல்லை 8ஆம் இடத்துல இருந்தால் 2ஆம் இடத்தை பார்க்கும். இந்த மாதிரி இருக்கும்போதும் கூட 2 3 கிரகங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு தார தோஷங்கிற விஷயம் நடக்குது. அப்போ வந்து சிறு வயதிலே திருமணம் பண்ணிங்க அப்படின்னா அதற்குண்டான தசா புத்தி வரும்போது என்ன ஆகுனா வந்து இந்த தார தோஷம் வந்து வேலை செஞ்சு 2 தாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை பெற்றுக்கொள்ளுது. அப்போ வந்து அதையும் நம்ம வந்து தசா புத்தி எப்படி இருக்குது, 7ஆம் அதிபதி எப்படி இருக்குது, 11ஆம் அதிபதி எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய தசாபுத்தி எப்படி இருக்குது, அதை பார்த்து தான் வந்து திருமணம் சீக்கிரமே பண்ணலாமா இல்லை தாமதப்படுத்தி திருமணம் நடக்கிறது வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயத்தில் இருக்குதா அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து தாமதமாக திருமணம் நடக்குதுன்னா வந்து கவலைப்படாதீங்க. எல்லாமே வந்து கடவுள் ஒரு விஷயத்தில் வந்து நமக்கு ஒரு நல்லது பண்ணுறதுக்காக தான் அந்தளவுக்கு தாமதத்தை கொண்டு போகிறாருங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா சிறு வயதிலேயே திருமணம் பண்ணி நிறையா ஜாதகர்கள் பார்த்துருக்கோம், திருமணம் பண்ணி அவங்க வந்து கரெக்டாக 28 29 வயசில் இரண்டாவது திருமணத்துக்கு தயாராகிடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் 28 வயசாகி இன்னும் என் பெண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு 35 வயசாகியும் திருமணம் கல்யாணம் ஆகலை அப்படின்னு வருத்தப்படுறதுக்கு பதிலாக தாமதம் ஆகிறதும் ஒரு வகையில் சிறந்த விஷயந்தான். அதுக்காக நீங்கள் வந்து சங்கடப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வந்து அதுக்குண்டான வேலையை செய்கிறதுக்கு அதை எடுத்துக்கிற காலகட்டத்துக்கு நீங்கள் பொறுத்து தான் போக வேண்டிய சூழ்நிலை, நீங்கள் வந்து அதை பொறுத்துக்குங்கிறது நல்லது தான், தப்பில்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் வந்து நம்ம இதில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா செவ்வாயோட வந்து ராகு சேருது, அதே மாதிரி சுக்கிரனோட கேது சேர்ந்தால் கண்டிப்பாக காலதாமத திருமணம் நடக்கும். ஒருவேளை அந்த செவ்வாயோட கேது சேர்ந்து ராகு சேர்ந்து 7ஆம் இடத்துல இருந்து திருமணம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த திருமணம் கசப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ அந்த தசாபுத்தியே நடக்குது, ஒருத்தருக்கு செவ்வாய் தசை நடந்து அதில் ராகுவோட சேர்ந்து இல்லை கேது சேர்ந்து வந்து திருமணத்தை கொடுத்துருது அப்படின்னா அந்த திசையை முடிகிற வரைக்கும், செவ்வாய் திசையை முடிகிற வரைக்கும் அவங்க வந்து போராட்டமான திருமண வாழ்க்கையை தான் அவங்க பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த செவ்வாயோட சனி சேருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு போராட்டமான திருமண வாழ்க்கை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பகை கிரகங்கள் ஒன்று சேரக்கூடாது. பகை கிரகங்கள் ஒன்று சேரும்போது கட்டாயமாக திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுது. இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். எப்படின்னா ஒருத்தருக்கு 7ஆம் இடத்துல வந்து 4 கிரகம் இருக்குது அப்படின்னா உதாரணமாக வந்து மேச லக்னம் எடுத்துக்கோங்க, துலாத்தில் வந்து 4 கிரகம் இருக்குது அப்படின்னா ஒரு ஆண் ஜாதகத்தில் இப்படி இருக்குது அப்படின்னா இதே பெண் ஜாதகத்தில் வந்து அந்த துலாத்தில் ராகுவோ கேதுவோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கை கசப்பான திருமண வாழ்க்கையாக தான் இருக்கும். ஏன்னா அந்த 4 கிரகமும் வந்து சுபகிரகமாக இருந்து அந்த சுபகிரகத்து மேலே அந்த கேது ராகு இருக்கிற மாதிரி தான் கணக்கு வரும். நீங்கள் வந்து கட்ட பொருத்தம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படித்தான் நம்ம திருமண கட்ட பொருத்தம் பார்க்கணும். அப்போது இந்த துலாத்தில் 4 கிரகம் இருக்குதுன்னா ஒரு ஆண் ஜாதகத்தில், பெண் ஜாதகத்திலையும் அந்த துலாத்தில் ராகுவோ கேதுவோ இருக்குதுன்னா கண்டிப்பாக அதோட தசாபுத்தி வரப்போ பிரிவினைகள் இல்லை பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து ஒரு சுபகிரகம் மேலே ஒரு சுபகிரகங்கள் இருக்குங்கிற மாதிரி திருமண பொருத்தத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிறோம். உதாரணமாக ஒரு சந்திரன், உங்களோட சந்திரனை வந்து ஒரு ஆண் சந்திரனை வந்து ஒரு பெண் சந்திரனை பார்க்கறது, ஒரு ஆணோட குருவை வந்து ஒரு பெண் குரு பார்க்கறது, இல்லை பெண் சந்திரன் வந்து அந்த குருவை பார்க்கறது, ஒரு ஆணோட செவ்வாயை வந்து ஒரு பெண் செவ்வாய் பார்க்கறது, இல்லை அந்த இடத்துல இருக்கிறது. இப்போ மேசத்தில் செவ்வாய் இருக்குது ஒரு ஆணுக்கு அப்படின்னா பெண்ணுக்கு செவ்வாய் அந்த இடத்துல இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஏன்னா எந்த விஷயத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு போய்க்குவாங்க, புரிதல் தன்மை இருக்கும் நல்லாவே அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். ஸோ வந்து கிரக சேர்க்கை ஒரு காலதாமத திருமணம் கொடுக்குது அப்படின்னாலும் நீங்கள் பார்க்க வேண்டிய திருமண பொருத்தத்தில் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் கிரகத்து மேலே அவங்களோட ஜாதக கட்டத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்து தான் வந்து தசாபுத்தி அதுக்கு உண்டான மாதிரி தான் பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். உதாரணமாக வந்து உங்கள் சனியை வந்து அவங்க குரு பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஜீவன விருத்தி இருக்குது. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கையை நீங்கள் சேர்த்தும் போது கண்டிப்பாக இந்த பெண்ணை கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த பையன் நல்லா சம்பாதிக்கிறான், இந்த பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த பையன் நல்லா சம்பாதிக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த செவ்வாயை வந்து கேது பார்க்கறது இல்லை வந்து திரிகோணத்தில் இருந்தாலும் கூட, இப்போ உதாரணமாக வந்து செவ்வாய் 5 டிகிரியில் இருக்குது அப்படின்னா அது வந்து பார்க்குற பார்வை 7, 8 பார்வை இருக்குது செவ்வாய்க்கு. அந்த இடத்துல கேது இருக்குது அப்படின்னாலும் கூட தசாபுத்தி அமையும் போது கண்டிப்பாக வந்து திருமண வாழ்க்கை கசப்பு கொடுக்குது எடுத்துக்கலாம். இதே சுக்கிரனோட திரிகோணத்தில் 5ஆம் இடத்துல கேது இருக்குது அப்படின்னா, உதாரணமாக சுக்கிரன் வந்து ஒரு 5 டிகிரியில் இருக்குன்னா கேது வந்து 6 டிகிரி அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த டிகிரியில் வந்து கனெக்ஷன் ஆகுது. அப்படி இருக்கும்போதும் இல்லை திரிகோணத்தில் இருக்கும்போதும் அதன் வேலையை செய்யும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்போ இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் பெண் ஜாதகத்தில் வந்து புதன் கேது செவ்வாய் அப்படிங்கிற வரிசையில் வந்து கிரகங்கள் அமையிறப்பவும் கூட அவங்களுக்கு மகிழ்ச்சியற்ற மனவாழ்வு தான் வந்து இருக்குது. அந்தளவுக்கு வந்து ஒரு திருமணத்தோட பந்தத்தில் வந்து ஒரு சந்தோஷங்கிறது குறைவாக தான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுக்கிரன் சந்திரன் கிரக சேர்க்கை ஒரு நல்ல கிரக சேர்க்கை. ஆனால் வந்து அந்த சுக்கிரன் சந்திரன் வந்து அந்த மிடில் ஏஜ் அந்த டீனேஜில் வந்துச்சு அப்படின்னா ஒரு பையனுக்கும் ஒரு பொண்ணுக்கும் வந்து கண்டிப்பாக அந்த காதலுங்கிற விஷயத்தில் வந்து திருமணத்துக்கு பின் நடக்கக்கூடிய விஷயத்தை எல்லாமே திருமணத்துக்கு முன் வந்து அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதோட தசாபுத்தியை கவனிக்கணும் மெயின். இன்னொன்று பார்த்திங்கன்னா அது பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கிற விஷயத்தையும் பார்க்கணும். ஸோ இந்த கிரக சேர்க்கை இருக்கும்போது கண்டிப்பாக வந்து கவனமாக தன்னோட குழந்தைகளை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த டீனேஜில் இந்த காதல்ங்கிற விஷயங்கள் அதாவது வந்து அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் முடிவு எடுத்து திருமணம் பண்ணதுக்கப்புறம் வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுத்து வெளியே வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து திருமணத்தை தொட்டு பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா?
அடுத்து வந்து செவ்வாய் சனியோட ராகு அல்லது கேது சேர்ந்தாலும் திருமணம் வந்து தாமதப்படுது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஒருத்தருக்கு லக்னத்தில் செவ்வாய் வந்து வக்கரமாயிருக்கு அப்படின்னா, இல்லை சனி வக்கரமாயிருக்கு அப்படின்னா சீக்கிரமே திருமணம் நடந்துடும். ஆனால் வந்து உங்களுக்கு வக்கரங்கிற விஷயங்கள் நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து லக்னத்தில் இருக்கும்போது காலதாமதமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதோட தசாபுத்தியும் கண்டிப்பாக பார்க்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து சுக்கிரனோட சனியோட சேர்ந்து அதோட ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக வந்து அதுலேயும் திருமண தாமதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராகு கேதுவோட விஷயங்கள் வந்து அந்தளவுக்கு வந்து வீரியமாக கொடுக்குது. ஓகே, அது வந்து தோஷமாகவும் கொடுக்குது. அதே மாதிரி வந்து பிரிவுகள் அந்த சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி தசாபுத்தி சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பிரிவுகள் இல்லை அந்த தாமதப்படுத்துது, கால தாமத திருமணமாக கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பொதுவான விதிகள் தான். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா எனக்கும் அப்படி நடக்குமா அப்படிங்கிற மாதிரி நீங்களாக வந்து நான் சொல்கிற விஷயத்தை வச்சு ஓகே பண்ணிடாதீங்க. நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அது எந்த அளவுக்கு ஸ்தான பலம் இருக்குதா, அந்த பலம் பலவீனத்தை பொறுத்து அதோட விஷயங்கள் நடக்குமா நடக்காதா, இல்லை தாமதமாக கொண்டு போகுமா, இல்லை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சிறிது காலத்துக்கு பிறகு சீக்கிரமே கொடுத்துருமாங்கிறதெல்லாம் வந்து பலம் பலவீனத்தை பொறுத்து தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த எப்போவுமே பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டு இல்லை 7ஆம் இடத்தோட ராகு கேது சம்மந்தப்பட்டு அந்த ராகு கேதுவோடவோ இல்லை சனி செவ்வாய் இந்த தசாபுத்தியில் வந்து திருமணம் பண்ணும்போது பாப கிரகங்கள் தசாபுத்தியில் திருமணம் பண்ணும்போது கசப்பான திருமண வாழ்க்கை கண்டிப்பாக வந்து கொடுக்குது. சிறிது காலம் அந்த தசாபுத்தி முடிகிற வரையாவது நம்ம அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த கசப்பான திருமண காலத்துக்கு வந்து பரிகாரம்னா நீங்கள் வந்து பரிகாரம் இப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா குருவோ இந்த சுக்கிரனோ இல்லை வந்து பௌர்ணமி வளர்பிறை சந்திரன் இந்த மாதிரி சுப கிரகங்கள் அந்த கிரக சேர்க்கையை பார்க்கும்போது வீரியம் சற்று குறையுமே தவிர அதுவே வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதி பாதகாதிபதியாக இருந்து அதை பார்த்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீரியம் அதிகம்தான் ஆகும், குறையாது. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. ஸோ இன்னொரு விஷயம் அப்படின்னா இந்த ராகு கேது அச்சுக்கு வெளியே என்ன கிரகம் போகுதோ அந்த கிரக உறவுகள் தொட்டு கண்டிப்பாக வந்து தாமதப்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஒருவேளை சனியாக போயிடுச்சு அப்படின்னா வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வகையில் தான் வேலை கிடைக்கும். வேலை வந்து ரொம்ப லேட்டாக தான் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிற மாதிரி அந்த உறவுகள் நிலையை தொட்டு கண்டிப்பாக வந்து உறவு நிலையம் காரத்துவத்தை தொட்டும் அதோட வேலையை வந்து தாமதப்படுத்தும். அப்போ நீங்கள் 7ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி இந்த மாதிரி விஷயத்தை எடுத்து நீங்கள் அதை வந்து பார்த்து. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது எல்லாமே பொதுவான விதிகள் தான். கால தாமத திருமணத்துக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குதுங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம வந்து இவ்வளோ டைமில் சொல்ல முடியாது. இன்னொன்று விதி விலக்குகளும் நிறைய இருக்குது. அதனால் வந்து உங்களோட ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் ஒரு 70% இது விஷயங்கள் நடக்கிறது வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.